மந்திர தையல் இயந்திரம். கடவுளே, தயவு செஞ்சு ஒரு கஸ்டமரையாச்சும் இன்னைக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி கேட்டுப்பான். 2 நாளா ஒரு சிங்கிள் ட்ரெஸ் கூட சேல் ஆகல அப்படின்னு புலம்பிக்கிட்டே போவான் ஒருத்தன். காரன் பேச ஆரம்பிப்பான். லாலாஜி, காலையில தான் உங்க கடையில அவ்வளோ கூட்டமா இருந்துச்சு, இப்ப என்னன்னா ஒரு ஆள் கூட இல்லாம இருந்தது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அதுதான் எனக்கும் புரியல, அதே கடை, அதே Dress, அதே மாதிரி குறைவான விலை, ஆனா ஏன் யாரும் வரலன்ட்டு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப ஒரு பெண் அங்க வருவா. அவ சொல்லுவா, இந்த ஏரியால புதுசா ஒரு கடை ஓப்பன் ஆயிருக்கு, அங்க விலையெல்லாம் ரொம்ப லோவா இருக்கு, அதனால எல்லாரும் அங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். லாலாஜியும் இதுதான் காரணமா அப்படின்னு கேட்பான். அன்னைக்கு நைட்டு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுவான். அவன் ரொம்ப சோகமா இருப்பான். மெதுவா அவன் எழுந்து தன்னோட அம்மாவோட ரூமை நோக்கி போவான். அம்மா கிட்ட போய் ரொம்ப ஃபீல் பண்ணுவான். அம்மா, என்னால என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட பழைய மிஷின் ஒன்று துடைப்பான். அதுக்கப்புறம் போய் படுத்து அப்படியே தூங்கிடுவான். மறுநாள் காலையில யாரோ கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்கும். யாருன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறப்போ பகுதி முகத்தை மூடிட்டு ஒரு பெண் அங்க வந்து நிப்பா. அவ இங்க வேலை இருக்கிறதா எனக்கிட்ட சொன்னாங்க, அதனாலதான் வந்தேன் அப்படின்னு. அதுக்கு லாலாஜியும் இல்ல, இங்க அப்படி நான் எதுவும் சொல்லலையே அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுவா, ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் வேலை மட்டும் செஞ்சுட்டு போயிடுறேன், ப்ளீஸ் எனக்கு வேற எங்க போறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லவும் லாலாஜியும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே சேர்த்துப்பான். உள்ள வந்ததும் அந்த அம்மா சமையல் எல்லாம் பண்ணி டேபிள்ல வைப்பாங்க. அந்த சமையலை எடுத்து லாலாஜி ஒரு வாய் வைப்பான். அவனாலே நம்ப முடியாது, என்னோட அம்மா சமையல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவான். அவளும் நானும் உன் அம்மானே நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவான். இவனும் பேசிக்கிட்டே வேலைக்கு கிளம்பிடுவான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா அந்த வேலைக்காரங்க அவங்க அம்மா ரூம்ல போயிட்டு அவங்க அம்மாவோட மெஷின்ல உட்காந்து தைக்க ஆரம்பிப்பாங்க. அன்னைக்கு நாள் ஃபுல்லா அப்படிதான் போச்சு. சாயங்காலம் லாலாஜி வீட்டுக்கு வந்து பார்க்குறப்போ, என்ன அம்மாவோட அறையை நான் பூட்டியில வச்சேன், திறந்து கிடக்கு, என்ன ஆச்சோ அப்படி சொல்லிட்டு மெதுவா உள்ள போய் பார்ப்பா. அங்க போய் பார்க்குறப்போ அங்க ஒரு அழகான லெஹங்கா ஒன்று இருக்கும். அதை பார்த்ததும் அவன் கண்களை அவனாலே நம்ப முடியாது. என்ன இவ்வளோ அழகான லெஹங்கா யார் தைச்சது அப்படின்னு கேட்கவும் அந்த வேலைக்கார அம்மா சொல்லுவாங்க, நான் தான் தைச்சேன் அப்படின்னு.
இது எப்படி தச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா கேட்பாங்க. நான் பேக்ல கிடந்த பழைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தச்சேன் அப்படின்னு. அதுக்கு லாலாஜி, ஓல்டு ட்ரெஸ்ஸில் தச்ச ட்ரெஸ் இவ்வளோ நல்லா இருக்கா, என்னாலே நம்ப முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு சேல் பண்ணுறதுக்கு கொண்டு முன்னாடி வைப்பான். அதை பார்த்ததும் அங்கே கஸ்டமர் கூட்டம் அலமோதிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் வந்து இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் போல, இதோட விலை என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு லாலாஜியும் ரொம்ப கம்மிதாம்மா, 3000 ரூபாய் தான் இதோட விலை அப்படின்னு சொல்லவும் 3000 ரூபாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிப்பாங்க. மறுநாள் இவன் வந்து பார்க்குறப்போ ஒரு அழகான ஃப்ராக் ஒன்று தைச்சு போட்டிருப்பாங்க. அதை பார்த்து அவன் இன்னும் சந்தோஷப்படுவான். என்ன இவ்வளோ அழகான ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் எப்படி தைக்கிறீங்கன்னே தெரியல, ரொம்ப அழகா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அதையும் கொண்டு கடை முன்னாடி வைப்பான். இதை பார்த்து நிறைய கஸ்டமர் அவங்க கடையில வர ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு சாயங்காலம் ரொம்ப சந்தோஷமா இனிப்போட அவன் வீட்டுக்கு வருவான். அம்மா அம்மா சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவான். ஆனா யாரையுமே அங்க காணாது. அம்மாவோட ரூமுக்குள்ள போய் பார்க்குறப்போ அங்க ஒரு குர்தாவும் ஒரு கடிதமும் இருக்கும். அந்த கடிதத்தை எடுத்து அவன் வாசிக்கும் போதுதான் அதுல என்ன எழுதியிருக்கோன்னா, அன்பு மகனே, நான் தான் உன்னோட அம்மா. இறந்ததுக்கு அப்புறமும் அம்மாக்கள் கூட இருக்கிறது ஒரு வழக்கம். நானும் என் பையன் கூட கஷ்டத்துல இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் நான் வீட்டுக்கு வந்தேன். அந்த ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொடுத்தது நான் தான். நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். உனக்கு ஒரு கஷ்டம்னா கண்டிப்பா நான் வருவேன். இந்த குர்தாவை நீ என் ஞாபகார்த்தமா வச்சிக்கோ. என்னோட ஞாபகம் வரும்போதெல்லாம் இதை நீ எடுத்து போட்டுக்கோ. அது மட்டும் இல்லை, இந்த சூவிங் மிஷின்ல ஒரு அற்புதம் இருக்கு. இதை நீ உன் கடையில வை, உனக்கு வியாபாரம் நல்லபடியா ஆகும் அப்படின்னு எழுதியிருக்கும். அதை பார்த்ததும் அவனுக்கு அழுகைய கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ரொம்ப அழுவான். அம்மா, இத்தனை நாள் என் கூட நீங்க தான் இருந்திருக்கீங்க, ஆனா என்னால உங்களை புரிஞ்சிக்கவே முடியல, நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னால புரிஞ்சிக்கவே முடியல, என்ன மன்னிச்சிருங்கம்மா அப்படி சொல்லிட்டு கண்ணீரோட இருப்பான். மறுநாள் அவங்க பழைய மெஷினை எடுத்துக்கிட்டு இந்த மெஷினை வச்சு தைக்க ஆரம்பிப்பாங்க. அவனும் அந்த குர்தாவை போட்டுக்கிட்டு அம்மாவோட ஞாபகத்துல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க கடையிலயும் கஸ்டமர் நிரம்பி வழிவாங்க.